Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இஞ்சி டீயோட பெனிஃபிட்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி டீயை வந்து டெய்லி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தால் அது ரொம்ப வந்து பல நன்மைகளை வந்து நம்மளுக்கு தரக்கூடியது தான் இஞ்சி டீ. அது என்னென்ன பெனிஃபிட் தான் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. This video sponsor by genreview.online promotion. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இஞ்சி டீயை குடிக்கிறனால நம்மளுக்கு வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவாக வந்து நம்ம இருக்கலாம். ஸோ அந்த சுறுசுறுப்பு தனத்தை வந்து நம்மளுக்கு வந்து இந்த இஞ்சி டீ வந்து நல்லா கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து நல்லா மருத்துவ குணம் உள்ளது இந்த இஞ்சி டீன்றது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி உள்ளவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த தேய்மானன்றது பார்த்திங்கன்னா அந்த பெயினில் வந்து நிறையா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த இஞ்சி டீயை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேய்மானத்தை வந்து வர்றதை வந்து தடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நிறையா பேர் நினைப்பீங்க. ஸோ அந்த உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து இந்த இஞ்சி டீ வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து சீராக வந்து இருக்கும். பிளட் சுகர் வந்து நல்லா வந்து சீராக இருக்கும், புது ரத்தத்தை வந்து உருவாக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த ஃபீவர் அப்படி இப்படின்னு வரும். ஸோ இந்த இஞ்சி டீயில் நிறையா நன்மைகள் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்பவே அதிகரிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா டெய்லி வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வாகவே காணப்படுவோம். இந்த இஞ்சி டீயை குடிக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஞாபக மருதி சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே இஞ்சி டீ வந்து யூஸ் ஆகும். நிறைய பேர் 40 வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஞாபக மருதி வந்து அதிகமாகவே நிறையா பேருக்கு இருக்கும். அதனால் இந்த இஞ்சி டீயை வந்து ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக வந்து இருக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து தேயிலையும் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து 2 ஸ்பூன் வந்து நல்லா துருகி போட்டுக்கோங்க. இல்லாட்டி தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாலை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா பாலோடு சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி நீங்கள் குடிங்க. ரொம்பவே வந்து அந்த டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ரிலீஃபும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.